16 दिन तक बुडापेस्ट हंगरी में प्रशिक्षण शिविर हेतु उसको वित्तीय सहायता की है। वेलमेकेन बुल्गारिया में 10/11/2022 से 3/12/2022 तक प्रशिक्षण के लिए वित्तीय सहायता दी है।
ஒலிம்பிக் போட்டியில் இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் தகுதி நீக்கம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா விளக்கம் அளித்து வருகிறார்.
उनके रिहाय प्रक्रिया के लिए
அதன் காட்சிகளை நேரலையில் பார்த்து வருகிறோம்.
224 पेरिस ओलंपिक चक्र में भी टारगेट ओलंपिक पोडियम स्कीम में 53,35,746 और वार्षिक ट्रेनिंग एवं स्पर्धा कैलेंडर में 17,10,000, कुल मिला के 17,45,775 रुपया हमारे खिलाड़ी को आर्थिक सहायता करके उसको सक्षम करा गया।
Shri Raghunandan Rao.
माननीय अध्यक्ष महोदय, फाइनेंस बिल के ऊपर बात करने का मौका दिया, मैं बहुत बहुत आभारी हूँ आप। माननीय प्रधानमंत्री श्री नरेंद्र मोदी जी के नेतृत्व में हमारा फाइनेंस मिनिस्टर श्री निर्मला सीतारामन जी ने 24 का फाइनेंस बजट रखते हुए इस देश के युवा के लिए, इस देश को आगे बढ़ाने के लिए, स्किल डेवलपमेंट के लिए, अनएम्प्लॉयमेंट को दूर करने के लिए मोर ट्रांसपेरेंसी के साथ ये बजट को लाया है। ये बिल में जो कारपोरेट टैक्स के बारे में बार बार हमारा सांसद लोग बात कर रहे हैं, उन लोगों को मैं ये बताना चाह रहा हूँ, we brought transparency in the income tax wing and as well as in the other departments also, due to which the persons those who respect the government has been increased and the number of taxpayers strength has been increased in this country. Such a transparency has been brought in the income tax department, and a person who is filing the income tax don't know where and who is scrutinizing.
தகுதி நீக்கம் செய்யப்பட்டது தொடர்பாக அமைச்சர் மன்சுக் மாண்டவியா மக்களவையில் விளக்கம் அளித்தார். அந்த வகையில் ஒலிம்பிக் விதிப்படி வினேஷ் போகத்தின் எடை 50 கிலோ இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வினேஷ் போகத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்யும் என்றும் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா குறிப்பிட்டிருக்கிறார். ஒலிம்பிக் கமிட்டிக்கு இந்தியா சார்பில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்.
வினேஷ் போகத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்யும் என்றும் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா குறிப்பிட்டிருக்கிறார். ஒலிம்பிக் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் வீராங்கனை வினேஷ் போகத். இந்த நிலையில் ஒலிம்பிக் கமிட்டிக்கு இந்தியா சார்பில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா நாடாளுமன்ற மக்களவையில் விளக்கம் அளித்திருக்கிறார். இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வெல்ல வாய்ப்பிருந்த சூழலில் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக விளக்கம் அளித்திருக்கிறார் மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா. மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் தகுதி நீக்கம் தொடர்பாக மக்களவையில் மத்திய அமைச்சர் விளக்கம் அளித்தார். ஒலிம்பிக் விதிப்படி அவரது எடை 50 கிலோ இருக்க வேண்டும் என்று அமைச்சர் மன்சுக் மாண்டவியா குறிப்பிட்டிருக்கிறார். வினேஷ் போகத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்யும் என்றும் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா உறுதியளித்திருக்கிறார். ஒலிம்பிக் கமிட்டிக்கு இந்தியா சார்பில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா மக்களவையில் குறிப்பிட்டிருக்கிறார்.